தீபாவளிக்கு வெடி வாங்கினோம்னு நாங்கள் சிவகாசிக்கே போயிட்டோம். நைட்டு வெடி நிறைய வாங்கினோம், ஆனால் பகல் வெடி கம்மியாக தான் வாங்கினோம். ஏன்னா அங்கே அடிகால்னு ஒரு வெடி இருந்துச்சு, பார்க்கறதுக்கே பயங்கரமாக இருந்துச்சு. அது வாங்கலாம்னு பார்த்தா விலை அதிகமாக இருந்துச்சு. அதை எடுத்து பார்த்தோம், உள்ள ஒரு சின்ன வெடி தான் இருக்குது, மற்றபடி சுற்றி பேப்பரை தான் சுற்றி இருக்காங்க. அதை நம்மளே செய்யலாம்ட்டு ஒரு சின்ன அடி ஒன்றா நடுவில் வச்சுட்டு சுற்றி நல்லா பேப்பரை சுற்றி வெடிச்சு பார்த்தோம், அது புதுசாக போயிடுச்சு. ஸோ அதனால இருக்கிறதுலேயே பெரிய அணுகுண்டு பாக்ஸ் ஒன்று வாங்கிட்டு வந்தோம். அந்த அணுகுண்டில் பேப்பரை சுற்றி வெடிச்சு பார்க்கும்போது சூப்பராக வெடிச்சது. இப்போ நம்மளுக்கு பேப்பர் நிறைய தேவைப்படுது. நாங்கள் எப்பயும் போய் இரும்பு கடையில் பேப்பர் நிறையா வச்சுருப்பாங்க, நம்ம போய் வாங்கிட்டு வருவோம். இதான் நம்ம வாங்கிட்டு வந்த பேப்பரு. இதை வந்து நடுவில் இப்படி வச்சுட்டு சுற்றினோம்னா ரொம்ப நீளமாக இருக்குது, அதனால பேப்பரை பாதியை வெட்டிடுவோம். அந்த ரெண்டையும் தனியாக கட் பண்ணியாச்சு. இப்போ அணுகுண்டை நடுவில் வச்சு சுற்றினாலும் இந்த நீளம் வந்து கம்மியாக இருக்குது, அதனால சாட்டையை வச்சுட்டு நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவோம். நூலை வச்சு நல்லா டைட்டாக சுற்றியாச்சு. இப்போ நம்ம சுற்றிடுவோம் அதை. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதுல என்ன சின்ன ப்ராப்ளம்னா, மேலேயும் கீழேயும் வந்து நம்ம சின்ன கேப் இருக்கு. அந்த கேப்பை வந்து நம்ம ஃபில் பண்ணணும். கேப்ல தான் வந்து ஃபுல் ஃபோர்ஸும் வர ட்ரை பண்ணணும். அதனால அதையும் நம்ம ஃபில் பண்ணணும். ஒரிஜினல் அணி ஒன்றுல எப்படி நாலு பக்கமும் சுத்தி இருக்காங்களோ அதே மாதிரி நாங்கள் வந்து சுத்தி இருக்கோம். இந்த மாதிரி சுத்தும் போது நம்மளுக்கு ஃபுல் ஃபோர்ஸ்ல வந்து வெடிச்சு எல்லாமே சதகம். இது மாதிரி வெடி நாங்கள் நிறைய இது பண்ணிட்டு காட்டுறோம்.
ஒரு கட்டப்பை நிறைய வெடி எடுத்துட்டு ஆள் இல்லாத இடத்துக்கு வந்திருக்கோம். இது புல்லட் வெடி, பெரிய சைஸ் ஒரு யானைக்கால் வெடி, அடுத்து ஆரக்ஸ் சென்று வெடி, அடுத்து செல்வண்ண வெடி,
என்னடா போட்டா வச்சிருக்கீங்க?
ரெண்டு டபுள் சாட்டு, அடுத்து அணுகுண்டு சரம்
எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, ஆரம்பிக்கலாமா?
எல்லாத்தையும் வச்சு இப்போ ஆரம்பிச்சிடலாமா? ஃபர்ஸ்ட் இந்த சரவெடியை வெடிப்போம்.
லாஸ்ட் டைம் தீப்பெட்டி கொண்டு வந்தோம், அது நகை வேஸ்ட்டாக போச்சு. இப்போ லைட் வாங்கியாச்சு. ஒன்றா எங்கிட்ட எங்கிட்ட வெடிக்க போயிருந்தாங்களே. ஏய், அங்கே தானே ஒன்று வந்துச்சு.
அஞ்சு வெடி வச்சோம். அதில் நான் அதில் மூணு வெடிச்சுது, ஒன்று வெடிக்கலை.
இப்போ அந்த வெடிக்காத ஒன்றை மட்டும் நம்ம வச்சு வெடிச்சுக்குவோம். இன்னொன்று வந்து என் பக்கம் வந்து விழுந்துச்சு, அது என்ன ஆச்சுன்னு தெரியல. நம்ம பக்கத்தில் போக வேணாம், அது பக்கத்தில் பரவாயில்ல. போன வருஷம் வாங்கின வெடி அப்படி தான் வெடிக்கும்.
இது உள்ளக்க பெரிய ரெண்டு அணுகுண்டு இருக்கு, வெடிச்சு பார்ப்போம். ஏழை ஏழை பற்றாதுல எங்கிட்ட அமுக்கணும்? இங்கிட்ட இங்கிட்டா?
இப்படி அமுக்கணும்.
ஆ ஓகேவா?
ரெண்டு இது சவுண்ட்.
ஐயோ தெரிச்சு ஓடிடுது.
இன்னொன்னுங்கடா. டேய் அப்படிலாம் கிடையாதுடா. நாங்கள் ரெண்டு வெடி வச்சோம், அதில் ஒன்று தான் கிடக்கு, இன்னொன்று வந்து காணா. நம்ம வீடியோ ஃபுட்டேஜ் வந்து செக் பண்ணி பார்ப்போம். ஒரே டைமில் ரெண்டுமே வெடிச்சிருச்சு போல்.
அடுத்து இந்த புல்லட் வெடியை வெடிச்சு பார்ப்போம்.
விவேக் நம்மளை பயன்படுத்தக்காண்டா, நம்மளா வெடி ட்ரை பண்ணால் அப்படி தான் ஆகும் போல். ஸோ இந்த மாதிரி வெடிக்காத வெடி பக்கத்தில் போனீங்கன்னா கரெக்டாக நீங்கள் பக்கத்தில் போகும்போது வெடிக்கும். அதனால் வெயிட் பண்ணி ஃபஸ்ட்டு காலில் எத்தி விடணும். இப்படித்தான் இது வந்து சரியாக வெடிக்கலை, அது திரி வந்து இதாகிடுச்சு. ஸோ அதனால் நம்ம அதை கலட்டி பார்த்து என்னென்னு நம்ம கழட்டி பார்த்துக்குவோம் கடைசியில். இப்போ நம்ம அடுத்த வெடி வெடிப்போம்.
அடுத்து நம்ம ஃபேவரட்டான வெடி ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் வெடி
ஐயோ
வச்சாச்சு.
திரி திரி வந்து புஷ்ஷாக போச்சா, அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், கொளுத்தி விட்டோம் மொத்தமாக. அப்படியே அதை வெடிச்சிருச்சு. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. இடம் ஃபுல்லாக நல்லா குப்பையாகிடுச்சு. கிலோ கணக்கில் காசு கொடுத்து வாங்க பேப்பரு.
அடுத்து இந்த யானை வெடி அடிப்போம். செல்வன் செதற போடாண்டா.
சும்மா இரேண்டா.
ஆத்தாடி அண்ணே காது கொய்யின்றுதுனே. கடைசி அந்த பிரம்மாண்டமான வெடியை வெடிச்சிருவோம்.
நாங்கள் பேப்பரை வந்து சுத்தத்துக்காக சுற்றுனால பாதி இது வெடிக்கவே இல்லை. சில பேப்பர்லாம் வந்து அப்படியே ஃபுல்லாக ஃபுல்லாக கிடக்கு. அடுத்து நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட்டான வெடி கொட்டாச்சி வெடி. கொட்டாச்சி எங்கடா? ஆ அடுத்து வந்து நாங்கள் சோம்பேறி வெடி வெடிக்க போகிறோம். அது என்னன்னா இங்கே குப்பையாக கிடக்கலையா, அந்த குப்பையெல்லாம் எடுத்துட்டு மொத்தமாக க்ளீன் பண்ணி அதை தீயை போட்டு கொளுத்திட்டு அந்த மீதி இருக்க வெடியும் தூக்கி போட்டு விட்டுருவோம். ஏய் என்னடா தூக்கி போட்டீங்க?
காது கொய்யுன்னுதுடா சாமி.